ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே என்னுடைய ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. காலையில் எழுந்து இன்னைக்கு குளி குளிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் கிச்சனுக்கே வந்தேன். ஏன்னா டேட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால குளித்தா தான் கிச்சனுக்கு வரணும் அப்படின்றதுனால குளித்து முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, குளித்ததும் லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுமே எழுந்துட்டாங்க. அவங்க கூடவே சேர்ந்துக்கின்னு டீ போட்டு நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு சூப்பராக டீ குடி அப்படியே எட்டு மணி ஆகிடுச்சுன்றதுனால இட்லி செய்யலான்ட்டு அந்த இட்லி குண்டானை எடுத்து அப்பா நான் பட்ட பாடு இருக்குது, அதை கழட்டுறதுக்கு கொஞ்சம் சொட்டையாயிட்டு இருக்கிறதுனால அது கழட்ட முடியாமல் அப்படி அப்படியே கழட்டி அதே மாதிரி இட்லி எடுக்கிறப்பவும் கஷ்டமாக தான் இருக்குது. அது சொட்டை நீக்கணும்னு பார்க்குறேன், முடியலை. சரி, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு அதுக்கு ஒலை ஊற்றி வச்சுட்டேன் இட்லிக்கு. அதுக்கப்புறம் டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு இந்த செம்பு தவலை இந்த வருஷத்துலேருந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் தண்ணி குடித்தா ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் குட்டி பொண்ணுக்காக மட்டும் அது அது ஒரு ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு தண்ணி பிடிக்கும். குட்டி பொண்ணுக்காக மட்டுமே அந்த தவலையை வச்சிட்ருக்கேன் நான். அவளுக்காக அவன்னா எவ்வளோ தண்ணி குடிச்சிட்டு போகிறான்னு சொல்லிட்டு அதுலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றிட்டு, ஏன்னா குட்டி பொண்ணை கையில் வச்சுக்கின்னு இது பண்ணிகிட்ருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு இட்லிக்கு மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு அரை தூக்கத்துலேயே வந்து என் பக்கத்துலேயே கூடவே இருந்தால், இடுப்பு மேலேயே வச்சுருந்தா செஞ்சிட்டு இருந்தேன். அவங்க கேமராவையே பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு இன்றைக்கி ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்றதுனால வாசலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக கோலம் போடலான்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் குளிக்கவே போயிருந்தேன். ஏன்னா குட்டி பொண்ணு எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே குளிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான். குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டே எல்லா வேலையும் செய்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வீடியோவும் எடுத்துக்கிட்டு அவளையும் இது பண்ணிக்கிட்டு. ஆனால் எனக்கு சப்போர்ட்டுக்கு வேறு யாருமே கிடையாது. நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான். நானும் குட்டி பொண்ணுமே இருந்தாலே அவள் நிறைய டைம் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாள். தூங்கிடுவாள், இல்லைன்னா எதனா கொடுத்துட்டு விளையாடிட்டு விளையாடிட்டு இருப்பட்டுனாக்கா விளையாடிட்டு இருந்துடுவாள். இந்த காலையில் எழுந்ததுமே அவளை அழ வைக்கக்கூடாது. அப்படி அழ வச்சோம்னா அந்த நாள் ஃபுல்லாக அழுதாப்புல தான் இருப்பாள் அப்படின்னு எனக்கு தோணும். அப்படின்றதுனால காலையில் டைமில் அவளை அழ வைக்க மாட்டேன். மோஸ்ட்லி அவள் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வீடு வாசல் வளர்க்குறது, கோலம் போடுறது, முடிஞ்சால் குளிக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிவிடுவேன். இதெல்லாம் பண்ணிட்டால் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னால இன்றைக்கி அந்த டீ போட்டு குடிக்கணும். என்ன ஆசையாக இஞ்சி ஏலக்காய் எல்லாம் போட்டு கம கமன்னு டீ வச்சுன்னு தெரியல. இந்த இட்லிக்கு உண்டான மாவு ஊற்றி வைக்கிறப்ப மொத்தம் சிந்தி விட்டது. இத்தை இதை வேறு க்ளீன் பண்ணி இது ஒரு தலைவலியாக போச்சு. சரின்னு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சமாக டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இட்லி வந்துடுச்சு. இட்லியும் எடுத்துகிட்டு சிம்பிளாக சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பாரில் சீரகம் போட்டு வெங்காயம் நல்லா வதக்கி செஞ்சால் தான் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால தக்காளி சாம்பார் தான் வச்சுருந்தேன். தக்காளி சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி சுட சுட இட்லி பாப்பாவுக்கு ஒரு ஒன்றரை இட்லி அந்த அளவுக்கு சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு இட்லி தான், அது கூட மித்த மேலே போய் சாப்பிட வச்சா தான் சாப்பிடுவாங்களே. கீழே இருந்தால் சாப்பாடு பூ போ சா பூன்னு பூ சாப்பாடு போட்டதுமே உடனே மித்த மேலே கை காமிப்பாள். என்ன பண்ணுறது, நம்ம அதே பழக்கமாக படுத்தி அது நைட் டைமில் கூட போகணுன்னு சொல்லிட்டு அழறா. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் அவளுக்கு ஊட்டிட்டு அவளை தூங்க தூங்க வைக்கலான்னு நினச்சா அவள் தூங்கலை. அதனால் நானும் குட்டி பொண்ணுமே சேர்ந்து நானுமே ஒரு நாலு இட்லி சாப்பிட்டுட்டு வாசலில் வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைக்க வேண்டிய வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு துணி துவைக்கிறதுக்கு துணியெல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அப்படியே பாத்திரமெல்லாமும் கழுவ வேண்டியது இருந்தது. அதெல்லாமே கழுவிட்டு துணி துவைக்கிற வேலை தான் பெரிய வேலை. ஒரு மூணு நாலு நாளாக துணி துவைக்கல அப்படின்றதுனால ரெண்டு அணை கூடைக்கு மேலே துணி ஆயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே உடம்பு இந்த டே டைம் வரவா தலையெல்லாம் சுற்றி உடம்பு ஒரு மாதிரி வீக்காக இருக்கும். எனக்கு இந்த டே டைமில் எந்த ஒரு வேலையுமே செய்ய பிடிக்காது. நம்ம தான் செஞ்சாகணும், வேறு யாரும் செய்யறதுக்கு இல்லை அப்படின்றதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சிட்ருப்பேன். அத்தை இருக்காங்க, ஆனால் அவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. என் இந்த டே டைம் மூணு நாளில் மட்டும் என்னை தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு தான் எனக்கு தோணுமே. குட்டி பொண்ணு இந்த நாளில் தான் ரொம்பவே இம்சை பண்ணுவாளே. அவளெல்லாம் சமாளித்து முடித்து ஒரு வழியாக தூங்கிட்டா. அவள் தூங்கினதே எனக்கு நல்லதாக போச்சு. இருக்கிற துணி எல்லாத்தையுமே அலசி போட்டுட்டேன். நாலு நாலு துணி, ரெண்டு அணக்கு துணி. இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா குட்டி பொண்ணோட துணி துவைச்சி இந்த புடவ துவைக்கிறது பெரிய வேலைன்னா அது அந்த கம்பியிலிருந்து கிழியாமல் எடுக்கிறதே பெரிய, அதை விட பெரிய வேலையாக இருக்குது. அதெல்லாமே எடுத்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குட்டி பொண்ணை பால்வாடிக்குமே கூட்டிகிட்டு போயிருந்தேன். எல்லாமே குட்டி பொண்ணு ட்ரெஸ்ஸு தான். அவள் ட்ரெஸ்ஸெல்லாம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு, ஏன்னா அவளது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஈஸியாக அலசிடலாம். பெரிய துணிங்களை ஃபஸ்ட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு துணியெல்லாம் அலசிக்கலாம்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டபுள் வேலை இது. குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாள்னா காலையில் தண்ணி வரப்போ அலசினா இங்கேயே பக்கத்தில் பழுப்பு இருக்கிறதுனால ஒரு மணி நேரம் தண்ணி விடுவாங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கும் தண்ணி எடுத்துகிட்டு குட்டி பொண்ணு தூங்கியிருந்தாள்னா துணி அலசிடுவேன். அவள் தூங்கலைன்னா தான் ட்ரம்மில் எடுத்துன்னு போய் உள்ளே பாத்ரூமில் ஊற்றுவோம். அது வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் இங்கே ஊற்றி க துவைக்க வேண்டியதாக இருக்கும். இது டபுள் வேலையாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது.
நான் முழிச்சுன்னுக்கிறப்போ நம்ம துணி துவை துவைக்க ஆரம்பித்தோம்னா அவளும் கூட வந்துடுவாள். ஒன்றுமே முடியல, சரியான இடுப்பு வலி வேறு. இந்த டே டைமில் இடுப்பு வலி வேறு. ஆயாவும் வீட்டிலே தான் இருந்தாங்கன்றதுனால நான் துவைச்ச இவ்வளோ துணி துவைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் முக்கால்வாசி உணர்த்திட்டேன். ஆயா வந்து ரெண்டு பேண்ட்டு ரெண்டு ஷர்ட்டு ஒரு டவல் இருந்தது, அதை மட்டும் தான் உணர்த்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சுட்டு வந்து பார்த்தா என்னுடைய தலைமுடி ரொம்ப பறந்தாப்புல இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை ஒ சிக்கெல்லாம் உடச்சிட்டு இருந்தேன். சிக்கு உடச்சி அழகாக கொண்டை மேலே தூக்கி கொண்டை போட்டுட்டேன். போட்டுட்டு இன்றைக்கி சண்டேன்றதுனால இந்த விஜய் டிவியில் வந்து நிறையா அவார்டுங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க நீயா நானாவில். அதெல்லாம் உக்காஞ்சி பார்த்துட்டு எப்போ தான் தை மாதம் பிறக்குமோன்னு நினச்சிட்ருப்பாங்க போல். ரெண்டு மூணு ரெண்டு பேர் வந்து ரிலேட்டிவ் வந்து பத்திரிக்கை வச்சுருந்தாங்க. நம்ம நினைப்போம் வீட்டுக்கு யாருனா ரிலேட்டிவ் வரப்போ வீடு ரொம்ப சுத்தமாக அழகாகவும் வச்சுன்னு இருக்கணும்னு. அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை.